நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கிழக்கு திசையை நோக்கி கிழக்கு திசையில் ஆஃபீஸை வாங்கிட்டு வியாபாரம் கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் வைக்கலாமா? இதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. தைரியமாக கிழக்கு திசையில் உங்களுக்கு ஆஃபீஸ் கிடைச்சால் சந்தோஷமாக வாங்குங்கள். தைரியமாக வியாபாரம் செய்கிறவர்கள், பாக்கெட்டில் பணம் இல்லாமல் தொழிலை ஆரம்பிக்கிறவர்கள், அப்பா அம்மா வெளியே தெருத்திட்டாங்க அல்லது அப்பா கிட்ட காசு இல்லை, என் நான் கடன் வாங்கி ஒரு ஆஃபீஸை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கிழக்கு திசையில் உட்காந்து வியாபாரம் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம் என்று சொல்வேன். கிழக்கு திசைக்கு அதிபதி பகவான் சூரியன். சூரியன் ஒரு மனிதனுக்கு ஆத்ம பலம். ஆத்ம பலம் ஒரு மனிதனுக்கு ஆத்ம பலம் இருந்தால் மாத்திரமே அவர்கள் தைரியமாக தொழிலை செய்வார்கள், தைரியமாக வாழ்க்கையை நடத்துவார்கள், தைரியத்துடன் வாழ்வார்கள் என்று சொல்வேன். ஒரு நகை கடையே இருக்குது, ஒரு பிஸ்னஸ் சென்டர் இருக்குது, ஒரு பெரிய IT company இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்கும் வாசல் கிழக்கு வாசலாக இருக்குது. அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். ஏனென்றால் கிழக்கு திசையில் ஒரு மனிதன் பார்த்து வியாபாரம் பண்ணும் பொழுது, கிழக்கு திசை வாட்டர் திசை, அதில் ரெண்டு பாகம் இருக்குது. ஒரு பாகம் வடகிழக்கு, ஒரு பாகம் தென்கிழக்கு. தென்கிழக்கு is power of energy, வடகிழக்கு is power of brain அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ரெண்டு எனர்ஜியும் இருக்குது, பணமும் இருக்குது, மன சந்தோஷமும் இருக்குது. இந்த திசையில் நீங்கள் வடகிழக்கில் உங்களுக்கு அல்லது ஈஸ்டில் உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஆஃபீஸுக்கு இரண்டு பாகத்தை விட்டு பிரதான வாசலை அமைத்து டேபிளை மேற்கும் தெற்கும் சேரும் இடத்தில் வைத்து அதுக்கு சவுத் வெஸ்டில் அல்மாரி சேஃபை வைத்து நீங்கள் வியாபாரத்தை ஆரம்பித்தால் அந்த வியாபாரம் ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும். அந்த ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் எங்கே வைக்கலாம் பாருங்கள். உங்கள் ஸ்டாஃப் எல்லாரையும் வந்து நீங்கள் சவுத் ஈஸ்டில் உட்கார வைக்கலாம். கிழக்கில் முகம் பார்த்து உங்கள் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை ஆப்ரேட் பண்ண சொல்லலாம். பெரிய IT company இருக்குது, ஸ்கூல் இருக்குது, ஸ்கூலில் டீச்சர்ஸுடைய அக்கவுண்ட் செக்ஷன் இருக்குது, டீச்சருடைய பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது, அல்லது students those who are facing east will get name and fame. எந்த எந்த படிக்கிற பசங்க கிழக்கு திசையை நோக்கி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லோருக்கும் பேர் புகழ் எல்லாம் இருக்கும், ரிசல்ட் பிரமாதமாக வரும் என்று சொல்லுவேன். அது அந்த சவுத் ஈஸ்டில் வந்து ஸ்டாஃபை உட்கார வைக்கலாம். நார்த் வெஸ்டில் ஃபேஸிங் ஈஸ்ட் அக்கௌண்டன்ட் அண்ட் கேஷியரை உட்கார வைக்கலாம். அந்த ஆஃபீஸுக்கு வடகிழக்கில் தெய்வ படங்களை வைத்து பூஜை செய்யலாம். ஆஃபீஸ்க்கு ரெண்டு பாகத்தை விட்டு மூணாவது பாகத்தில் பிரதான வாசலை வைக்கலாம். நீங்கள் அந்த ஆஃபீஸுடைய வண்ணம் லைட் ஆஃப் ஒயிட் இருந்தால் ஓஹோன்னு சூப்பராக வாழ்வீர். ஃபர்னிச்சர் கலரும் முடிஞ்ச அளவுக்கு லைட் கலர் அல்லது நேச்சுரல் வுட் கலர் இருந்தால் அந்த ஆஃபீஸில் வர்றவங்க அட்ராக்ட் ஆவாங்க. ஃப்ளாஷ் லைட் ஃபேஸிங் நார்த் இருந்ததுன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த கிழக்கு ஆஃபீஸ் யார் யாருக்கு அமைதோ அவங்க வாழ்க்கையில் கஷ்டம் வந்துட்டு அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம் என்று சொல்வேன். கஷ்டமே வர்றது ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் இவரே ஏதாவது ஒரு அதில் தப்பு செஞ்சு விட்டார் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாகிவிடும். அந்த ஆஃபீஸுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் வைத்தால் நஷ்டம் வந்துடும். அந்த ஆஃபீஸுக்கு தென்கிழக்கில் ப்ளூ கலர் இருந்தால் அல்லது குப்பை தொட்டி இருந்தால், குப்பை தொட்டி மீன்ஸ் டஸ்ட் பின், குப்பை தொட்டினா பெருசாக ஒரு வராது, டஸ்ட் பின் இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். ஒரு IT company இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனிக்கு சவுத் ஈஸ்டில் அந்த மேனேஜருடைய சவுத் ஈஸ்டில் தண்ணீர் இருக்கக்கூடாது. டாய்லெட் இருந்ததுன்னா அதில் நீங்கள் தண்ணீரை பிடித்து வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் இவர்கள் பேர் புகழுடன் வாழ்வார்கள். பெரிய ஒரு வக்கீல் ஜட்ஜுடைய ரிசல்ட் நீங்கள் ஒரு கேஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கேஸு உடைய முடிவு எழுதும்போது ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றோம். அந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதும் பொழுது நைன்டி நைன் பர்சன்ட் ஹார்ட்லேருந்து சிந்தனை செய்கிறவர் எல்லோரும் கிழக்கு திசையை நோக்கி தான் உட்கார்றார்கள் என்று சொல்வேன். பெரிய பெரிய எழுத்தாளர்கள், பெரிய பெரிய சினிமா ப்ரொடியூசர்கள், கதை ஆசிரியர்கள், ஒரு ப்ரொஃபஸர், இவர்கள் எல்லோரும் ஈஸ்டில் தான் உட்கார்ந்து தன்னுடைய ஆஃபீஸை நடத்துகிறார்கள் என்று சொல்லலாம். இந்த ஈஸ்டில் உட்கார்ந்து வியாபாரம் செய்யும் பொழுதோ ஆஃபீஸை பார்க்கும் பொழுது the computer should in the south east. நமக்கு பக்காவாக ரைட்டில் சவுத் ஈஸ்டில் தான் கம்ப்யூட்டர் இருக்க வேண்டும் என்று சொல்வேன். அல்லது நமக்கு பிரச்சனை கொடுக்கும். இந்த ஈஸ்ட் திசை இன்ஜினியர்ஸ், இன்ஜினியர்ஸ் திரும்பி சொன்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்லலப்பா, இந்த மிஷின் இன்ஜினியர்ஸ் சொல்கிறேன். மிஷின் இன்ஜினியர்ஸு சூட் ஆகாத திசை கிழக்கு, சூட் ஆகாத திசை கிழக்கு. நீங்களும் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கும் ஒரு திசை வந்து கொண்டே இருக்கின்றது. கிழக்கு சூட் ஆகாது. இரும்பு அடிக்கிற ஆஃபீஸுடைய முதலாளியுடைய ஆஃபீஸும் கிழக்கு திசையில் இருந்தால், இரும்பு ஃபேக்டரியுடைய முதலாளியுடைய ஆஃபீஸ் கிழக்கில் இருந்தால், இவர் கிழக்கை நோக்கி வியாபாரம் செய்தால் இவர்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு செப்பை உருக்கிற ஃபேக்டரியாக இருந்தால் அந்த முதலாளிகளும் கிழக்கை நோக்கி வியாபாரம் செய்தால் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஏனென்றால் இதுக்கும் அதுக்கும் ஒத்தக்காது. அதனால் நேர்களே, ஆஃபீஸ், கம்ப்யூட்டர் ஆஃபீஸ், எந்த ஆஃபீஸும் கிழக்கில் கிடைச்சால் அது நன்மையே செய்யும், தீமை செய்யாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.